அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்று செவ்வாய்க்கிழமை இருக்கிறதுனால செவ்வாய்க்கிழமை கடன் தீர்க்கும் பரிகாரம்னு சொல்லி காலையிலேருந்து ஒரு 3 வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அதில் உங்களுக்கு எது வசதிப்படுதோ இன்று இரவு 12 மணிக்குள்ளே செஞ்சு பலனடையுங்க. மேலும் மகா சிவராத்திரி மார்ச் மாதம் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருது இல்லைங்களா? அது பார்த்திங்கன்னா 300 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த சேர்க்கையில் வருதுங்க. அந்த நாளில் வீட்டில் எந்த மாதிரி சிவபெருமான் வழிபாடு செய்யணும், கோவிலுக்கு சென்று எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், ஒரு குறிப்பிட்ட பொருளை அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுத்தா என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் குறித்து தெளிவாக A to Z விளக்கத்தோட ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து பலனடையுங்க. சரி, இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு நமக்கு புதன்கிழமைங்க. புதன்கிழமை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா புதன் பகவானுக்கு உரிய நாளாகவும் கருதப்படுது. மேலும் விநாயக பெருமான் புதன்கிழமை நாளில் தான் அவதரிச்சாரு அப்படிங்கிறதுனால விநாயகர் வழிபாட்டிற்கு உகந்த நாளாகவும் இந்த புதன்கிழமை அப்படிங்கிறது இருக்குது. மேலும் மகாவிஷ்ணுக்கு உரிய நாளாகவும் இந்த புதன்கிழமை கருதப்படுதுங்க. மேலும் இந்த புதன்கிழமை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குழந்தைகள் நல்லா கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கவும், படிக்கிறதெல்லாம் நல்லா மனசுல பதியறதுக்கும், நல்ல ஒரு புத்தி கூர்மையோடு இருக்கிறதுக்கும் வழிபாடு செய்யக்கூடிய நாளாகவும் இருக்குதுங்க. மேலும் நம்ம சம்பாதிக்கிற பணம் நம்ம கைக்கு வருது இல்லைங்களா, அந்த பணத்தை ஒன்றை 10ஆ மாத்துறதும் இல்லை அந்த 10 ரூபாயாவை ஒன்றா மாத்துறதும் பார்த்திங்கன்னா நம்முடைய புத்தி தான். அதனால நாமும் புதன்கிழமை புதன் பகவானை வழிபாடு செய்யும் போது பணத்தை எந்த மாதிரி கையாளணும், எப்படி நஷ்டமாகாமல் பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அறிவும் வந்து நமக்கு கிடைக்கும். சரி, புதன்கிழமைக்கு உண்டான சிறப்பை வந்து பார்த்தாச்சு. இன்று கூடுதல் சிறப்பாக ஏகாதசி திதியும் வந்து இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா தேய்பிறை ஏகாதசி திதி. அதாவது நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கவலைகள், கடன்கள் எல்லாத்தையுமே தீர்க்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே மகாவிஷ்ணுக்கு உரிய நாளுங்கிறது புதன்கிழமைன்னு சொல்லிட்டேன் இல்லையா? அதே நாளில் நமக்கு இந்த ஏகாதசி திதி வந்திருக்கிறதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். எப்பவாவது தான் இந்த சேர்க்கை வந்து அமையும். இந்த ஏகாதசி திதி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மாதத்தில் 2 முறை வரும். வளர்பிறை ஏகாதசி திதி, தேய்பிறை ஏகாதசி திதி அப்படின்னுட்டு இந்த 2 திதியுமே புதன்கிழமை நாள்லோ இல்லை சனிக்கிழமை நாள்லையோ வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா 2 நாளுமே பெருமாள் வழிபாட்டிற்கு உகந்த நாளாவே கருதப்படுது. இந்த தடவை நமக்கு புதன்கிழமை வந்திருக்கிறது ரொம்பவுமே சிறப்பு. மேலும் தேதி பார்த்திங்கன்னா மார்ச் மாதம் 6ஆம் தேதி. இந்த 6 அப்படிங்கிற எண் பார்த்திங்கன்னா சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு எண்ணாவும் கருதப்படுது. சுகபோக வாழ்வை அள்ளித்தரக்கூடிய சுக்கிர பகவானுக்கு உகந்த நாளில் இப்போ நான் சொல்கிற இந்த மெத்தடை மட்டும் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண கஷ்டம் அப்படிங்கிறத நீங்கி வற்றாத செல்வம் பெருகும். இப்போ நான் உங்களுக்கு சொல்லித்தரக்கூடிய முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடு தாங்க. அதனால் இதுக்கு நீங்கள் எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் செய்ய தேவையில்லை. அதனால் பெண்கள் இதை மாதவிடாய் சமயத்தில் செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். மேலும் இன்று அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக இந்த முறையை வந்து செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டுன்னு எது இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். யாருக்கெல்லாம் வந்து பண தேவை பூர்த்தி ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் அதிசேர்க்கை கொண்ட இந்த அற்புதமான நாளை தவற விடாதீங்க. அதனால பண தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் எல்லாருமே வந்து இந்த முறையை செய்யுங்க. மேலும் எங்கிருந்து வேணாலும் செய்யலாம். நாளை இரவு 12:23 அப்படிங்கிறதுக்குள்ள நீங்க செய்யணும். ஏன்னா அதன் பிறகு நமக்கு ஏகாதசி திதியும் முடிஞ்சிரும். அதனால அதுக்குள்ள வந்துட்டு செய்வதற்கு முயற்சி பண்ணுங்க. ஏற்கனவே ஏகாதசி திதி அன்னைக்கு கையில வரையக்கூடிய வசுதா முத்திரையை பத்தி தேவையான அளவு நிறைய பதிவுகளில் வந்து நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு யாருக்காவது அதை பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா அதனுடைய லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்த்து அதையும் நீங்கள் வந்து வரைஞ்சிக்கலாம். பண வரவுக்கு அது ஒரு அற்புதமான சிம்பல் அப்படின்னே சொல்லலாம். அதை வரைஞ்சி வைக்கிறதுனாலையும் பார்க்கறதுனாலையுமே பண வரவு அதிகரிக்கும். இது பார்த்திங்கன்னா நம்முடைய கையில் எழுதக்கூடிய ஒரு அற்புதமான ஏஞ்சல் நம்பரை பற்றி தான். இது ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு சொல்வதை காட்டிலும் மகாவிஷ்ணுவோட கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு பிரபஞ்ச சக்தி கொண்ட எண் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு கோடு வந்து உண்டுங்க. அந்த வகையில் பார்க்கும்போது விநாயகருக்கு, குபேரருக்கு, மகாலட்சுமிக்குன்ட்டு நிறைய வந்து நம்ம சேனலில் தொடர்ந்து வந்து நான் பதிவேற்றம் செஞ்சுட்டு தான் இருக்கேன். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த மகாவிஷ்ணுவோட ஏஞ்சல் நம்பரையும் ஏற்கனவே நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இன்றும் சொல்ல வேண்டிய ஒரு அவசியம் ஏற்பட்டதுனால திரும்பவும் அதே நம்பரை வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதை வந்து உங்களுடைய உடலின் இடது பாகத்தில் வந்துட்டு எழுதணுங்க. அதாவது உங்களுடைய தோள்பட்டை பகுதி, உள்ளங்கை, மணிக்கட்டு இது போன்ற பகுதிகளில் எழுதணும். இது எழுதுவதற்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கணும். இப்போ நீங்கள் ஆஃபீஸில் இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. நீங்கள் ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணணும்னா எந்த மாதிரி பண்ணுவீங்களோ அந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. அதாவது படபடப்பாக இருக்கக்கூடாது, டென்ஷன் இல்லாமல் இருக்கணும்னா நல்லா வந்து மூச்சை இழுத்து விடுங்க. இல்லைன்னா தண்ணி வந்து குடிங்க, நல்லா வந்து ரிலாக்ஸ் ஆகிக்குவீங்க. ஒருவேளை உங்களுக்கு ஆஃபீஸில் அந்த ரிலாக்ஸேஷன் கிடைக்காது அப்படிங்கும்போது நீங்கள் இரவு 9-10 மணிக்குள்ளே வீட்டுக்கு வந்தீங்கனாலும் 12:23 அப்படிங்கிறதுக்குள்ள இதை வந்து நீங்கள் தாராளமாக செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் மை வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இது மூணில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கணும். ஏன்னா புதன் பகவானுக்கு உரிய நிறம் அப்படின்னு பார்க்கும்போது பச்சை நிறம். அதனால இந்த பச்சை நிறத்தை எடுத்துக்கிறது ரொம்ப பொருத்தமாக இருக்கும். மேலும் மணி அட்ராக்ஷனுக்கு மிகவும் பெஸ்ட்டான கலர்னு பார்க்கும்போது இந்த க்ரீன் கலர் வந்து சொல்லலாம். அதனால இதையே வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுடைய ரெண்டு கையும் வந்துட்டு நல்லா வந்து தேய்ச்சி விடுங்க.
அதன் மூலமாக வந்து நல்ல ஒரு சூடு வந்து பரவும். அந்த சூடு தான் நம்ம இப்போ செய்யக்கூடிய முறையை நல்லா ஆக்டிவேட் செஞ்சு தரும். அதன் பிறகு உங்களுடைய இடது கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்டில் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியை பார்த்தீங்கன்னா சுக்கரமேடு அப்படின்னு வந்து சொல்லுவோம். நான் சொல்கிற இந்த மெத்தடை நீங்கள் இந்த சுக்கரமேடு பகுதியிலையும் எழுதலாம், இல்லைன்னா மணிக்கட்டு பகுதியிலையும் எழுதலாம். அது உங்களுடைய விருப்பம். இது சுக்கிர பகவானுக்கு ஒரு சேர்க்கை கொண்ட நாளாக இருக்கிறதுனால சுக்கரமேட்டில் எழுதும்போது நமக்கு இன்னுமே பலன் கிடைக்கும். அதனால் அந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியை ஏதேனும் ஒரு வாசனை திரவியத்தை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அது வந்து பர்ஃப்யூமாக இருக்கலாம், இல்லைன்னா ஜவ்வாது, பச்சை கற்பூரம், சின்னமன் பவுடர், இது மாதிரி வந்துட்டு எதுவாக வேணாலும் இருக்கலாம். அதாவது பட்டை பொடி எதா வேணாலும் இருக்கலாம். பச்சை கற்பூரம் தடவிக்கிறது அப்படிங்கிறது இன்னும் சிறப்புன்னே சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுக்கு மிகவும் பிடித்த பொருள்னு பார்க்கும்போது இந்த பச்சை கற்பூரத்தையே சொல்லலாம். இப்போ நல்லா வந்துட்டு அப்ளை பண்ணிட்டு மேலே நான் சொல்கிற இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. சொல்லிக்கிட்டே எழுதுறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். நான் எப்படி சொல்கிறேனோ அதே மாதிரியே தனித்தனியாகவே வந்து சொல்லுங்கள், சேர்த்து சேர்த்து சொல்லாதீங்க. 2 1 7 7 5 5 8 4 5 1 இந்த நம்பர் தாங்க. இது மகாவிஷ்ணுவோட ஏஞ்சல் நம்பர் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது இந்த நாளில் எத்தனை முறை பார்க்க முடியுமோ அத்தனை முறை வந்து நீங்கள் பாருங்கள், அத்தனை முறை வந்து சொல்லுங்கள். தனித்தனியாகவே இந்த நம்பரை வந்துட்டு சொல்லுங்கள், சேர்த்து வந்து சொல்லாதீங்க. அதாவது 217, 755 இப்படியெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது. 217 755 இப்படி தான் வந்து தனித்தனியாக சொல்லணும். அதன் பிறகு உங்களுக்கு தேவையான பணம் உங்களை நோக்கி வர மாதிரி ஒரு நிமிஷம் வந்து அப்படியே கற்பனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். இடையில இந்த நம்பர் வந்து அழிஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது மறுபடியுமே நீங்கள் இந்த நம்பரை வந்துட்டு எழுதிக்கலாம். இந்த நாள் முழுவதும் எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை வந்து நீங்கள் இந்த நம்பரை பாருங்கள். அழிஞ்சு போனாலும் மறுபடியும் வந்து எழுதிக்கோங்க. புதன்கிழமை நள்ளிரவு 12:23 வரைக்கும் நமக்கு இந்த மெத்தடு செய்வதற்கு பெஸ்ட்டான டைமாக இருக்குது. அதனால் அது வரைக்கும் நீங்கள் எப்போ வேணாலும் செஞ்சுக்கலாம். மேலும் இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால நீங்கள் ஈஸியாகவே இதை கையிலையும் வந்து எழுதிக்கலாம். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.